வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் பார்த்தீங்களானாக்கா, பெண் பொம்மையை வச்சு எப்படி ஆண்களுக்கு ஏவல் விடுறதுன்றதை நேற்று பார்த்தோம். அதே பெண் பொம்மையை வச்சு ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு எந்த விதமான இப்போ எதுவாக இருந்தாலுமே பெண்களுடைய பெண் பொம்மைக்கு வந்து ஏவல் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். பெண் பொம்மை இருந்தால் அது என்ன பெண் பொம்மை தான் செய்யுமா? ஆண் பொம்மையெல்லாம் செய்யாதா? ஆண் பொம்மைக்கு மட்டும் பெண்களை அடக்கிறதுக்கு வந்து ஆண்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சக்தி இருக்குது. எல்லாருமே வந்து ஆண்கள் தான் பெண்களை வந்து அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்களுக்காக தான் பெண்கள் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சேவை செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அடக்கக்கூடிய சக்தி வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு இருக்கும்போது பெண் பொம்மையை வச்சு விடுற ஏவலுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய சக்தி இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஆண்கள் வந்து மாதவிடை ஆகிறதில்ல, புரியுதுங்களா? மாதவிடை ஏன் ஆகிறதில்ல ஆண்கள்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் உலகமே வந்து அவங்க ஜெயிச்சு வெற்றி பெற்று எத்தனையோ ஒரு சாதனைகளை புரிஞ்சாலும் பெண்கள் வந்து மாதவிடை ஆகுறாங்க, மென்சஸ் ஆகுறாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணு தான் வந்து ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணாலுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறதுக்கு காரணமே, ஒரு பெண்ணுடைய மாதவிட துணி இருந்தாவோ இல்லை ஒரு பெண் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து கேட்டிங்கன்னா மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வந்து ஒரு பெண் வந்து புஷ்பவதியான, அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண் வந்து பூ பெய்தாவோ அந்த பெண்ணுடைய உதிரத்துக்கு வந்து அந்த மாதவிட உதிரத்துக்கு வந்து சகலத்தையும் அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல். அதனால செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பெண் வந்து ருது ஆனாக்கா அந்த பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அதுக்காக செவ்வாய்க்கிழமை ருதுவான பெண்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படா கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு பயப்பட அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி செவ்வாய் ஓரையில் மிருகசிரசி நட்சத்திரமோ அப்படின்னா சித்திரை நட்சத்திரமோ அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தில் ஆகிறவங்களுக்கு தான் வந்து அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்களால் வந்து அழியிறாங்க, அவங்களால் வந்து அவங்க ஆண்கள் வந்து அழிஞ்சு போய்டும், ஆண் வம்சமே இல்லாத போய்டும், அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. செவ்வாய்க்கிழமை ஆனாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஆண்களை அடக்கி ஒடுக்கி மூலையில் உக்கார வைக்கக்கூடிய ஒரு சக்தி அவங்களுக்கு அந்த இயற்கையாகவே அவங்களுக்கு வந்துடும். அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து அந்த அந்த நட்சத்திரத்தில் வந்து இந்த மாதிரி 3 நட்சத்திரத்தில் வந்து அவங்க ருது ஆகிற பெண்களுக்கு, சரிங்களா? அதே செவ்வாய் வந்து நீசமாக இருந்து பகையாக இருந்தாங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகிடும். அதே செவ்வாய் வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்று இல்லை கேந்திர திரிகோணங்கள் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா நல்ல ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குகிற ஆண் மகனாவே திருமணம் பண்ணிக்குவாங்க. அதே செவ்வாய் வந்து உச்ச ஆட்சி புரிஞ்சு நல்லா குருனுடைய பார்வை இல்லை சுக்கிரனுடைய பார்வை இல்லை சந்திரனுடைய பார்வை இல்லை புதனுடைய பார்வை ஆகாது. குரு சுக்கிரன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரன் இவங்களுடைய பார்வைப்பட்டாங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிலபுலங்கள் சேரும், வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே பெண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை ஆன பெண் வந்து அந்த பெண்ணுடைய பெண் சீலைன்னு சொல்லுவாங்க. பென்சில் இல்லை, பெண் சீலை. முன்னோர்கள் மறைமுகமாக எழுதி வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய குறிப்பு, மறைமுகமாக எழுதி வச்சிருக்கிற மிகப்பெரிய குறிப்பு, சரிங்களா? இந்த மிகப்பெரிய குறிப்பில் வந்து என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆடாத ஒரு அதான் கேட்டிங்கன்னா ஆட்டி வைக்கவே முடியலன்னு சொல்லக்கூடிய ஆளையும் ஆட்டி வைக்கக்கூட அந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ருதுவான அந்த பெண்ணுடைய மாதவிட உதிரம் இருந்தாவே, புரியுதுங்களா? அதனால தான் வந்து பெண்களை வந்து எல்லாமே ஆவதும் பெண்ணால் அழிவு. சிவனும் மனைவியை கூட தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, முருகனும் மனைவியை கூட தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, மகாவிஷ்ணுவும் மனைவியை கூட தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லோரும் இவங்க கூட வச்சுட்டதுக்கு காரணமே மாந்திரிகத்தில் வந்து பெண்களுடைய துணை வந்து மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைனாக்கா அவங்க வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு கேட்கலாம். இல்லை, இவங்களுக்கு வந்து மாந்திரிகத்தினுடைய முழு பலன் வந்து இவங்களுக்கு கிடைக்கணும் கேட்டிங்கன்னா இவங்களை வந்து கடவுளாக போற்றுற அளவுக்கு வந்து இவங்க கூட இருந்து இவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்கன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது. எனக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம், அதனால தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பெண்ணை வச்சு இன்னொரு வேலையை செய்யலான்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த பெண் பொம்மையை வச்சு இன்னொரு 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 வீடியோ போட்டு சொல்லிடுறேன். இன்னும் 2 வீடியோ வரும் இந்த பெண் பொம்மையை வச்சு. இந்த பெண் பொம்மையை வச்சு நம்ம என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா, இதை வச்சு இந்த மாதவிட துணியை விட்டுருங்க. அந்த துணியை எடுத்து அதோடு சேர்ந்து பன்னியோட ரத்தத்தை எடுத்து, அப்படி இல்லை பன்னியோட ரத்தத்தை எடுக்க முடியலன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த பன்னி கழுத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த கயிறு, எந்த பன்னிக்கு கட்டியிருக்காங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் கேரளாவில் இருக்கும்போது அப்படி கட்டி வச்சு அந்த கயிறை நான் எடுத்து செஞ்சுருக்கேன். இங்கே கூட கட்டி வச்சுருப்பாங்க, ஏதாச்சும் பண்ணி வந்து தொலைஞ்சு போகிற மாதிரி தான் கட்டி. அந்த கயிறை எடுத்து சுட்டு அந்த பெண்ணுடைய அந்த மாதவிட ரத்தத்தில் வந்து இதை வந்து சேர்த்து கலந்து, ஒன்றும் வேணாம், கரு ஊமத்தம் இருக்குது பார்த்தீங்களா, கரு ஊமத்தமும் அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இந்த ஒண்டி மூலிகைன்னு சொல்லுவாங்க. ஒண்டி மூலிகைனா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அப்படி அதுவும் உங்களால் ஒண்டி மூலிகை நான் கண்டுபிடிக்க முடியலைங்களா? அது வந்து உங்களுக்கெல்லாம் குறி. இப்போ வந்து மழையே இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம் செடியே காய்ச்சின்னு இருக்குது. நம்ம கொடியவும் அதுக்கப்புறம் ஒண்டி மூலிகைலாம் தேட முடியாது. அது கிடைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த ஒண்டி மூலிகை வச்சு நான் சேர்த்து நான் சொல்லித்தரேன். அது வந்து என்ன பண்ண கேட்டிங்களா, நம்ம அந்த பெண்ணுடைய அந்த செவ்வாய்க்கிழமை ஆணுடைய பெண்ணுடைய அதாவது முதல் மென்சஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மாதவிடாய் ஆகிறாங்களே அந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்கள் வீட்டில் அப்படி யாரோ மாந்திரிகம் செய்கிற வீட்டில் வந்து அப்படி இருக்காங்கனாக்கா அவங்களுடைய மாதவிடை துணியும் பன்னியோட அந்த இது அந்த என்னது அந்த கயிறு சரி, அதுவும் இல்லைனாக்கா முள்ளம்பன்றி முள், அந்த முள்ளம்பன்றி முள்ளை வந்து மொத்தம் சுட்டு எடுத்துடணும். சுட்டு எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, சகுனி முள்ளுன்னு சொல்லக்கூடிய அந்த இலையை எடுத்துக்குங்க. இல்லாட்டி அந்த செடியை கூட கொஞ்சம் அந்த செடியை கொஞ்சம் உடச்சி கூட போட்டு மொத்தத்தையும் சுட்டு சாம்பலாக்குங்க. சாம்பல் ஆக்கிட்டிங்களா? இதை வந்து கேட்டிங்கனாக்கா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாத ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. செவ்வாய் வீட்டில் சனி நீசமாவார், உச்சமாவார். ஆனால் செவ்வாய் வீட்டில் வந்து சனி நீசமாகறாரு, சனி வீட்டில் வந்து செவ்வாய் உச்சமாகறாரு. அதனுடைய ரகசியம் வேறு விஷயத்தில் சொல்லலாம், மாந்திரிகத்தில் ஜோதிடத்துக்கு போகக்கூடாது நம்ம. அதனால் செவ்வாய்க்கிழமை ருதுவான அந்த பெண்ணுடைய துணியோ பிளட்டோ என்ன நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அது சனிக்கிழமை அன்னைக்கு வந்து மயான சாம்பல் எடுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த பன்னி முள்ளையும் அதுக்கப்புறம் வந்து இந்த இதுவெல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து கலந்து ஒரு ஏவல் சக்கரத்தை, ஏவல் பொம்மையை ஒன்று போட்டு ஏவல் சக்கரத்தை போட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொம்மையை ஒன்று, பெண் பொம்மை தான் இருக்கணும். ஆண் பொம்மையை வந்து ஏவல் விடக்கூடாது. ஆண் பொம்மையை ஏவல் விடுறதா இருந்தாக்கா நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த அது வேறு ஃபார்மாலிட்டிஸ், அது வேறு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வராத்தே நான். அதுலேருந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்களா, ஒன்றுமே வேணாம், அதை மட்டும் செஞ்சுட்டு வெண்கடுகு எடுத்துங்க. வெண்கடுகு எடுத்துகிட்டு இந்த கரு ஊமத்தினுடைய விதையவோ அந்த கரு ஊமத்தினுடைய சாம்பலும் எடுத்துக்கங்க. இது மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சாம்பல் ஆக்கிடுங்க. சாம்பல் ஆக்கிட்டு என்ன பண்ணி கேட்டிங்கனாக்கா, ஒன்று சண்டால கருவில் சேர்த்து போடுங்க, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா எட்டி தைலத்தை வச்சு போடுங்க, அப்படி இல்லாட்டி பிண்ட தைலத்தை வச்சு போடுங்க, அப்படி இல்லைன்னா விஷமுட்டி தைலத்தை வச்சு போடுங்க. அப்படியும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா பன்னியோட நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்களே வந்து அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரி, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொந்தரவு, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை, அது வந்து எங்கே போனாலும் உங்களுக்கு சரி பண்ண முடியல. நீங்களே இதெல்லாம் மொத்தத்தை சேகரிங்க. சேகரிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ அரை முட்டோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசைக்கு முன்னால் பின்னால், அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமிக்கு முன்னால் பின்னால், அது வந்து ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மரண யோகம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கொண்டு போயிட்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் எந்த ஒரு எதிரி வீட்டாண்ட போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் இது மாதிரி சாம்பல் மாதிரியான கொண்டு போய் போடுங்க. அப்படின்னா அந்த மையாக்கி கூட கொண்டு போய் போடுங்க. நீங்கள் போடுங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புல்லு பூண்டு கூட முளைச்சா கூட கிள்ளி போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க அந்த வீட்டில். அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக வேலை செய்யும் அந்த பெண்ணுடைய ருதுவானது. அந்த பெண்ணுடைய ருதுவை வச்சு 8 வகையான அஷ்ட கர்மத்தை சொல்லிக்கிறாங்க. அதில் வந்து மோகனத்தையும் வசியத்தை மட்டும் விட்டுட்டு மீதி 6 வகையான வேலையை செய்து கொடுக்கலாம். ஆனால் வந்து இதை நாசம் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலையை செய்யணுமே தவிர நல்லதுக்காக இந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. சரிங்களா? சரி, இந்த வேலையை நம்ம செய்கிறோம். இப்போ இந்த வேலையை செய்து முடிக்கணும், செய்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்னு கேட்டிங்களானாக்கா, இந்த இப்போ இந்த மாதிரி வந்து மெழுகு பொம்மை சேர்த்துட்டிங்களா? இந்த மெழுகு பொம்மை நேற்று வந்து சொல்லியிருக்கோம், பெண் பொம்மையை வச்சு எப்படி ஆண்களுக்கு ஏவல் வருதுன்னு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
இப்போ இதையே வச்சு நம்ம இதை என்ன பண்ணுறதுன்னு இன்னொரு முறை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த பெண் பொம்மையை செய்துட்டீங்களா? அந்த பெண் பொம்மையை செய்து முடிச்ச உடனே என்ன பண்ணீங்கன்னாக்கா அதனுடைய ரத்தம், அதாவது பெண்ணுடைய மாதவிடை கிடைக்கலனா பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா பன்றியோட ரத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. பன்னியோட ரத்தம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, மயான சாம்பல் எடுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவமத்தினுடைய விதை இல்லாட்டி அதை வந்து செடியோடு பிடுங்கிட்டு போயிட்டு அதை சுட்டு அந்த சாம்பல் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு வெண்கடுகு எடுத்துக்கோங்க. இது மொத்தத்தையும் எடுத்துகிட்டு இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு தகடு எடுத்து எழுதுங்க. ஒரு தகடை ஒன்று எடுத்து எழுதிட்டு அந்த தகடு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து முன்பக்கம்னு கேட்டிங்கன்னாக்கா மார்பை ஒட்டி சொன்னேன் இல்லையா, இப்போ இடுப்பை ஒட்டி அந்த தொப்புள் வயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயிறை ஒட்டி என்ன பண்ணீங்கன்னு கேட்டாக்கா இதை போட்டு நீங்கள் கட்டிட்டீங்க. கட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை கொண்டு போயிட்டு மயானத்தில் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா மயானம் இல்லை, மயானத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது, செய்ய முடியாது எங்களான்றீங்களா, மயானத்தை செய்ய முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கருவ மொத்த செடி சொன்ன பாருங்க, அந்த கருவ மொத்த செடியை பிடுங்கணும் பார்த்தீங்களா, அந்த கருவ மொத்த செடியை வச்சாலும் சரி அந்த வீட்டில் வந்து கருவே இல்லாத அளவுக்கு உரு தெரியாமல் ஆயிடுச்சு போடுன்னு சொல்கிறது தான் அந்த கருவ மொத்தம் செடி. அதே கருவ மொத்தத்தை வச்சு வங்கத்தையே கூட சுற்றி பண்ணலான்ற ஒரு ரகசியமான வேலைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லி காட்டுறேன், சரிங்களா? இப்போது இந்த வேலையை நம்ம செய்து முடிக்கிறோம். இது என்ன பண்ண பேரெல்லாம் தகட்டில் எழுதிட்டீங்களா? இதுக்கு வந்து அந்த பன்னியோட வந்து ரத்தத்தைனா இல்லாட்டி பன்னியோட நெய்யை நம்ம மொத்தத்தையும் தடவிடுங்க. எந்த மாந்திரிகமும் இந்த மாந்திரிகத்துக்கு ஈடாகாது, அவ்வளோ ஒரு இதுவாக வேலை செய்யும். ஆனால் அழிக்கிற வேலை தான், சுத்தமாக நல்ல நல்ல வேலை எதுவுமே கிடையவே கிடையாது, சரிங்களா? எந்த மாந்திரிகமும் இந்த மாந்திரிகத்துக்கு ஈடாகாது, இந்த மாந்திரிகத்துக்கு வந்து இணையம் ஆகாது. பன்னியோட முள் போட்டு சுட்டு எடுத்துட்டீங்க, அந்த பன்னியோட கயிறை போட்டு சுட்டு எடுத்துட்டீங்க, எதனா ஒன்று இருந்தாலும் பன்னியோட சகுனி முள்ளை கூட சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா 7 முள், கருவேல முள், எட்டி முள், நெறிஞ்சி முள், ஆனை முள், அதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். தேள் கொடுக்கு முள்ளெல்லாம் இருக்குது. தேள் கொடுக்கு முள்ளை வச்சே கூட நீங்கள் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்து முடிக்கலாம். அவ்வளோ ரகசியமான வேலைகள்லாம் இருக்குது இதில். நீங்கள் என்ன பண்ணீங்க, இதை எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்துகிட்டு என்ன பண்ணீங்க, இதை கொண்டு போயிட்டு இதை செய்து முடிச்சுட்டு அந்த பன்னியோட ரத்தம் சொன்னேன் இல்லையா, அதில் சாம்பலாம் கலந்துக்குங்க. இவங்களை வந்து எந்த எதிரி அழிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த எதிரியோட இதில் வந்து எழுதி இது என்ன பண்ணீங்கன்னாக்கா நாலா பக்கமாக முள் குத்திடணும். முள் குத்திட்டு என்ன பண்ணுறீங்க, பேரெல்லாம் கரெக்டாக உட்காந்து தகட்டில் உட்காந்து எழுதணும். எழுதி நாலா பக்கமாக முள்ளை குத்திட்டு எந்த முள், சகுனி முள் குத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த பன்னி முள் குத்தலாம், அப்படின்னா கருவேல முள், எட்டி முள் ஏன்னா குத்திட்டிங்களா? குத்தி முடிச்சுட்டு நேற்று வந்து சொன்னது வந்து அந்த பச்சைந்தியோட மை சொன்னேன். இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சண்டால கரு வச்சு செஞ்சு முடிச்சிடலாம் அந்த வேலையை. சண்டால கரு, சர்வ சண்டால மை, அதுக்கப்புறம் கெட்ட இதெல்லாம் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு முடிச்சு எடுத்துன்னு போய் என்ன பண்ணீங்கன்னாக்கா இதை எருக்கும் செடிக்கு எதனா போதீங்க, எட்டி செடிக்கு எட்டி மரத்துக்கு எதனா போதீங்க, அப்படின்னாக்கா அரளி செடிக்கு எதனா போதீங்க. இது புதைக்கணும். இதை புதைச்சி வச்சுட்டு இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா உதிர சாதம், அதான் ரத்த சாதத்தெல்லாம் கொடுத்து இது கரெக்டாக கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த அந்த எத்தனை வரைக்கும் பெரிய ரத்தம், அந்த ரத்தத்தை முகத்தெல்லாம் விட்டு போட்டு தடலாம், தவிடெல்லாம் போட்டு தடவிட்டு அதை வச்சு விட்டுட்டு அதில் அந்த சாம்பலாம் கலந்தீங்களா அதை கொண்டு போய் அவங்க வீட்டை வந்து 3 முறை சுற்றி அது மாதிரி புதைச்சிட்டு அவங்க வீட்டில் மட்டும் போட்டு வாங்க. அழிக்கிறதுன்னு அழிக்கிறது. அதை செய்துட்டு வந்து கரெக்டாக வந்து பாருங்கள், 7லேருந்து 11 நாள் 12 நாளுக்குள்ளே வந்து அந்த குடும்பத்தில் வந்து வெட்டின்னு மாண்டுக்குன்னு இருக்கிற அந்த இடம் மேலே ஓடி போடுவாங்க. அது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஊருக்குள்ளே வந்து பெரிய பகையாளியாக இருக்கணும், ஊருக்குள்ளே துரோகம் பண்ணுறவங்களா இருக்கணும், ஒரு குடும்பத்தை கெடுத்தவங்களா இருக்கணும், ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணவங்களா இருக்கணும், ஒரு குடும்பம் வந்து சாகிறதுக்கு வந்து முழுமையான காரணமாக இருந்தவங்களா, ஒரு குடும்பம் அழியத்துக்கு முழுமை அந்த மாதிரி வீட்டுக்கு இந்த வேலை செய்து கொடுங்க, செய்யுங்க, நல்லதே நடக்கட்டும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா, இந்த பெண் பொம்மையை வச்சு இன்னும் 2-3 ஏவல் செய்யலாம். இப்போ சொல்லியிருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா, இதுவும் பெண் பாவையை வச்சு ஏவல் விடுறது எப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன் நான். இதையும் செஞ்சு முடிச்சிங்க. பெண்ணுடைய உதிரத்தை வச்சு அது மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா, இந்த பெண்ணுடைய இதை வச்சு வேறு என்னென்ன செய்யலாம், வசியம் பண்ணுறதால எப்படி லேட்டாக தான் சொல்ல முடியும். ஏன்னாக்கா கெட்டது மொத்தம் சொல்லி முடிச்சேன்னா அதுக்கப்புறம் நல்லதை சொல்லி முடிக்கிறேன். சரிங்களா? நம்ம நீங்கள் கேட்டீங்க எப்படி வச்சு ஏவல் பண்ணுறதுன்னு, இன்னும் 2 இருக்குது, அந்த ரெண்டுத்தையும் சொல்லி வச்சிடறேன். பெண் பொம்மை வச்சு, அதுக்கப்புறம் ஆண் பொம்மையை வச்சு வசியம் பண்ணுறது எப்படி எதில் பண்ணுறதுலாம் சொல்லித்தரேன். பாருங்கள், உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறதும் இது காட்டியிருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கேட்குறது ஒரு ஒரு கேள்விக்கும் நான் கொடுக்குற பதிலுன்றதை பார்த்தீங்கன்னா 4 நாள் பதில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு பதிவும் போகிறதுக்கு வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எவ்வளோவோ நம்ம செஞ்ச வேலைகளாம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க பிடிச்சிருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்கள் வந்து முதல்ல வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.